இது எதுக்குமா வாழைக்காய் சாறு?
நேந்திரம் பொடி, செவ்வாழை பொடி, பிளைன் பொடி, வெறும் பொடியா ரெடி பண்றது.
பொடி எப்படிமா ரெடி பண்றது?
இது எப்படி ரெடி பண்றதுன்னா, பச்சையா அப்படியே வெட்டி காய வைக்க கூடாது. இது வந்து ஃபர்ஸ்ட் வெட்டிட்டு, இது கொஞ்சோண்டு ஒண்ணு ஒண்ணா இது வெட்டிருங்க. வெட்டி எடுத்துட்டு வெந்நீர்ல போட்டு அரை வேக்காடு வெந்த உடனே தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியா வந்துடும். அதுக்கப்புறம் கட் பண்ணி காய வைங்க. காஞ்சதுக்கு அப்புறமா தனியா இருக்கு மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷின்ல அரைச்சு லைட்டா ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு, பால் பத்தாத பிள்ளைங்களுக்குலாம் சாப்பாட்டுக்காக வேண்டி கொடுப்பாங்க. அதாவது பாலே குடிக்க முடியாதுல்ல, திட உணவா இது கொடுக்கறது. நல்லா சுத்தமா ரெடி பண்ணணும். தனியா தனி மிஷின்ல பண்ணிடுறது. இது பாத்தீங்கன்னா தாளிப்பு வடகம்ப்பா. இந்த மாதிரி ரெடி பண்ணது தான். சின்ன வெங்காயத்துல ரெடி பண்ணோம்ல, அன்னைக்கு 5 மூட்டை வந்துருந்துச்சுல, அதுல ரெடி பண்ண தாளிப்பு வடகம். இது வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தாளிக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இங்க பாத்தீங்கன்னா வெங்காய வத்தலுக்கு கூழ் காய்ச்சிட்டு இருக்கு.